Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை, திருநெல்வேலி மாவட்டம், 31/3/2025 இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தையில இன்னைக்கு ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி மாடுகள் வரத்தும் குறைவு. அப்படி வாங்க, மாடுகள் வரத்தும் குறைவு, வாங்குறவங்களும் குறைவு. ஆனா ஓரளவு வந்த மாடுகள் நல்ல விற்பனை ஆயிட்டுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு சந்தையில போய் எவ்வளவு மாடுகள் வந்திருக்கு, என்ன விற்பனை ஆகுது அப்படிங்கிறத உள்ள போய் கேட்டு சொல்றேன். வாங்க பார்க்கலாம். களக்காடு பக்கம் நெடுவலை.
நெடுவிலை.
இந்த ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க, ஒரு ஜோடி.
ஜோடி.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
மாடு பார்க்கணுன்னு வந்தோம்.
சரி,
விலை சௌரியமாக இருந்துச்சு, அதில் வாங்கியாச்சு.
விலை சௌரியமா? இந்த வார்த்தையை காதால கேட்கச்சிலே ரொம்ப இனிமையா இருக்க. எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க சொன்னது ஒரு ரேட்டு, நம்ம கொஞ்சம் பேசி வாங்கியிருக்கோம்.
இல்ல குறைக்க முடியுதுன்னு இவ்வளவு அமௌண்ட் குறைச்சிருப்பீங்களா?
அவங்க ஃபர்ஸ்ட் வரும்போது 1.20 சொன்னாங்க.
1.20.
1.20.
சரி, நீங்க முத விலை வச்சது என்ன?
நாங்கள் 90 கேட்டோம்.
சரி, 92.
92.
கூட 2000 ரூபா, மாட்டுக்கு 1000 ரூபா கூடி இருக்கு. இது என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
விவசாயத்து தான்.
விவசாயத்துக்கு எதிர்பார்க்கறேன்.
அவங்க 9 ரூபா 9 லிட்டர் சொன்னாங்க.
சரி,
நான் ஒரு 7 லிட்டர் கணக்கு பண்ணியிருக்கேன்.
7 லிட்டர். ஓ, 2 லிட்டர் குறைச்சே கணக்கு பண்ணிருக்கீங்க.
ரெண்டு நேரம் சேர்ந்து 7 லிட்டர் கணக்கு பண்ணியிருக்கேன்.
நம்ம அப்படிதான் பண்ணலாம்.
அப்படிதான் பண்ணுவோம்.
சரி
அதனால் 7 லிட்டர் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
சரி சரி.
ஆமாம்,
சந்தை இன்னைக்கு நடப்பு எப்படின்னா இருக்கு?
இன்னைக்கு சந்தை வந்து சுமார் தான், ரொம்ப இதாக கிடையாது.
சுமார்னா விலை சுமாரா? விலை சுமாரா இல்ல?
இன்னைக்கு சந்தை விலை சுமாரும். ரெண்டாவது மாடு வரத்து அதிகம் இன்னைக்கு.
ம்
ரெண்டாவது வரக்கூடிய வியாபாரிகள் கம்மியாக வந்திருக்காங்க.
ம்
அதனால இன்னைக்கு விலை ரேட்டு இதாக இருக்கு.
அவங்க சொன்னதுல இருந்து எவ்வளவு அமௌண்ட் குறைச்சிங்க?
இது கண்ணுக்குட்டி இல்லாதனால இந்த அமௌண்ட் கம்மியாக இருக்குது. 30 ரூபா விலை சொன்னாப்புல.
சரி,
நான் கண்ணுக்குட்டி இல்லைல்ல அப்படிங்கிறனால ஒரு 5 ரூபா குறைச்சி 25 ரூபா முடிச்சிருக்கு.
25.
ஆமாம்,
ஒரே விலையா இல்ல ஏத்திருக்கீங்களா?
நல்லா ஏற்றிருக்கு. 20 ரூபாய்க்கு கேட்டு 22, 23 வெளில இப்படி 25 ரூபாய்க்கு போயிருக்கு.
சரி சரி. மனசுக்கு நிறைவா ஒரு சித்து மாடா நல்ல அம்சம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம் தான், சந்தோஷம். சித்து மாடாக வேணும்னு சொல்லி தான் பார்த்தேன்.
ம்
நமக்கு மாடு எப்போதுமே வார்கம் மாதிரி இருக்கணும், ஒத்தலை இருக்கக்கூடாது எனக்கு.
ம் ஆ ம்.
நான் அந்த மாதிரி எப்போதுமே யோசனை பண்ணுவேன். ஆமாம், எனக்கு கலர் செவல கலரு, செவல போரு, கருஞ்செவல போரு,
இல்ல கலர் எதுவும் சென்டிமெண்ட் இருக்கா உங்களுக்கு? ம் ஆ
கருப்பு போர் ஆகாது எனக்கு.
ஆ
அந்த கலர் எனக்கு பிடிக்காது. அதனால இந்த மாதிரி கலர் எனக்கு ஓகே. இந்த மாதிரி கலர் தான் வீட்டில் 3 மாடு கிடக்கு.
ஓகே, இது பிடிச்சது.
மாடுக்கு எனக்கு திருப்பினா இப்போ சின்ன வயசுலேருந்தே, பிறந்த வயசுலேருந்தே என் வீட்டில் மாடு உண்டு.
ம்
அதனால அந்த மாட்டு மேலே ஒரு பாசம் அதிகம்.
ம்.
அதனால அந்த மாடு வாங்கி நான் இப்போ வரைக்கும் இது பண்ணிட்டு இருக்கேன்.
இது முடிஞ்சதா முடியலண்ணா?
முடிஞ்ச
முடிஞ்சது. கொஞ்சம் விலை சொல்லலாமா? என்ன விலைக்கு முடிஞ்சது?
இல்லை, அவள்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். 30 ரூபான்னு ஐயா.
30,000.
ஆமாம்,
எச்சம். பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் 9 லிட்டர் வரும்னு சொல்கிறாங்க.
சரி, 9 லிட்டர். நீங்கள் எதிர்பார்க்குறது ஒரு லிட்டர் குறைச்சே நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு 8 லிட்டரு 7 லிட்டரு ஓடும்னு நினச்சிருக்கேன்.
சரி, கண்ணுக்குட்டி காலக்கண்ணு.
கரண்டி காளாங்கண்டி. ஆமாம் ஆமாம்.
30,000 முடிஞ்ச விலை.
ஆ.
நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸ்.
சித்து மாடா இருக்கு, நல்லா இருக்கு. கண்ணுக்குட்டி இல்லை, வாங்கி கட்டியிருக்காங்க. வண்டியில ஏற்ற போறாங்க. என்ன ஊர்ல இருந்து வரீங்க தம்பி?
நாங்க இங்க திங்கள் சந்தை பக்கம் சடையமங்கலம் அந்த சைடு.
அப்படியா? எத்தனை மாடுகள் இன்னைக்கு விற்பனை கொண்டு வந்தீங்க?
நாங்க ரெண்டெண்ணம் கொண்டு வந்தோம், பசு ஒண்ணு கண்ணுட்டி ஒண்ணு.
சரி, இதோட கண்ணா அது?
ஆமா,
இதோட கண்ணு. அது கண்ணு குட்டி என்ன கண்ணு குட்டி?
கண்ணு கிர்ரு கிராஸ்.
கிரு கிராஸ்ல போட்டு எடுத்திருக்கீங்க.
ஆமா,
இதுல போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்? எது என்ன கண்ணு?
இது போட்டு கண்ணுக்குட்டி 3.5 மாசம் ஆகும்.
3.5 மாசம். பொட்டையா காளையா?
பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி. இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க, இது என்ன ரகத்துல வரும்?
இது கிர்ரு சாகிவாலும் கிராஸ் அடிச்சது.
கிர்ரு சாய் ஓடும். அப்போ பால் நல்லா இருக்கும்பாங்களே?
ஆமா, பால் 8 லிட்டர் பால் உண்டு.
இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கன்ஃபார்ம் 8 லிட்டர் பால் இருக்கு.
8 லிட்டர் பால். ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும் இதெல்லாம்?
ஈத்து 3வது ஈத்து, இந்த இன்னி போடுறது 4வது ஈத்து.
இனிமே போடுறது 4வது ஈத்து.
ஆமா ஆமா, யாரு வேணாலும் பால் கறக்கலாம்.
பால் கலக்கலாம். நீங்க சொன்ன விலை என்ன? அவங்க எவ்வளவு கேட்குறாங்க?
நாங்க 32 ரூபா சொல்லுவோம்.
32.
ஆமா, 28 வரை கேட்காவ.
சரி, அவங்க கேட்கறதே சரி, இன்னும் இவ்வளவு வந்தா விட்டுருவேன் அப்படின்னா எவ்வளவு சொல்லுங்க?
30 ரூபா வந்தா விட்டுரும்.
30 வந்தால் விட்டுறலாம்.
ஆமா, இது ஒரு தோரணே இருக்கும் ஒரு வீட்டுல நின்னாலே. நம்ம சாதா ஜெர்சி மாடு நிக்கிறதோட கிர்ரு மாதிரி அந்த தலை அமைப்பும் அது அப்படியே ஒரு கெத்துக்கு மாடு.
ம் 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 இருக்கும் வீட்டில் அம்சமா இருக்கும்ண்ணே.
ஆமா ஆமா,
அதனால மேய்ச்சலுக்கெல்லாம் ஏற்றது தானே.
இது தனி காட்டுல மேயதுதான்.
அப்படியா?
ஆமா
சரி சரி. அப்போ இன்னைக்கு உங்களுக்கு சரியா அமையலை என்ன?
ஆமா.
ரெண்டும் சேர்த்து
ரெண்டு சேர்ந்தான் 65,000.
65,000. வியாபாரி என்ன சொன்னாங்க? எப்படி கேட்டீங்க? எப்படி முடிஞ்சது?
வியாபாரி 80,000 ரூபா சொன்னார்.
சரி,
55 கேட்டு அப்புறம் 65 முடிஞ்சிருச்சு.
55 கேட்டு அதுக்கப்புறம் 65, 10,000 ரூபா கூட்டியிருக்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? பக்கத்துல விவசாயத்துக்கு.
நாங்கள் விவசாயத்து தான்.
விவசாயத்துக்கு இந்த மாடு எப்படி பயன்படும்? நல்லா இருக்கும்.
உழவு உழவு வேலை
இது வந்து இந்த இது என்ன சொல்லுவாங்க? ஒட்டானா ஹெலிக்கர் சொல்லுவாங்க.
ஒட்டா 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 ஒட்டா.
ஒட்டான் மாடு. இதெல்லாம் எத்தனை பல்லு, எத்தனை வருஷம் ஆச்சு?
இது பல்ல கடை சேர்ந்த மாதிரி தான்.
கடை சேர்ந்துட்டு சேரல.
ஆ சரிங்களா?
சேரல. நல்ல ஸ்பீடு இருக்கும்னு சொல்லுவாங்களே, இது என்ன?
ஆமாம் ஆமாம், நல்ல ஸ்பீடு இருக்கும்.
நாகர்கோயில் அண்ணே.
நாகர்கோயில். ஏப்ப நாகர்கோயில இருந்து இந்த சந்தையை தேர்ந்தெடுத்திருக்கீங்களே, என்ன காரணம்?
நாங்கள் மாடுங்க வந்து அந்த கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு வாங்கலாம்,
சரி, குறைஞ்ச விலைக்கு வாங்கினா இந்த கிளைமேட்டுக்கு அந்த கிளைமேட்டுக்கு ஒத்து வருமா?
செட் ஆகும்.
செட் ஆகும்.
ஆ,
இன்னைக்கு எவ்வளவு மாடுகள் வாங்கணும்னு வந்தீங்க? எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 4 எண்ணம் வாங்கணும்னு நினச்சிரோம்.
சரி,
இப்போ 2 எண்ணம் வாங்கியிருக்கோம், இன்னும் 2 எண்ணம் வாங்கணும்.
வாங்கணும். 4 வாங்கியிருக்கீங்கன்னா வியாபாரியா இல்ல வீட்டு தேவை?
இல்லை, வீட்டு வளர்ப்புக்கு தான்.
வீட்டு வளர்ப்புக்கா? மொத்தமா 4.
ஆமாம்,
வீட்டுல எவ்வளவு மாடுகள் கிடக்கு?
வீட்டில் ஒரு 10 எண்ணம் போல கிடக்கு.
10 கிடக்கு. சரி, இந்த சந்தையோட சிறப்பு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? விலையா, மாடுகளோட தரமா, இல்ல எப்படி?
மாடு எங்களுக்கு பிடிச்சிருக்கு. மாடு நெய், இந்த மாடு விலை குறவு.
குறைவு. இன்னைக்கு விலை குறைவு என்ன?
ஆமாம், நீ வறுத்து நெய் நல்லா அழகா இருக்கு.
மாடுகள் வரத்து எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி, நீங்க இந்த செலக்ட் பண்ண நாட்டு மாடை பத்தி சொல்லுங்களேன். இது நாட்டு மாடு தானா? ஒரிஜினல் தானா? Cross breed?
Cross
cross. சரி, நாட்டுல கிராஸ். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
போட்டு 10-20 நாள் இருக்கும்.
20 நாள். என்ன கண்ணு?
காளைக்குட்டி.
காலக்கண்ணு. இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. எத்தனாவது ஈத்து? பால் எவ்வளவு இருக்கும்?
இது மூணாவது, இன்னி இப்போ இனி இருக்க மூணாவது ஈத்து.
3வது ஈத்து. ஏன் தலை ஈத்து ரெண்டாவது ஈத்து அந்த மாதிரி வாங்குவாங்க? நீங்க 3வது ஈத்தை செலக்ட் பண்ணிருக்கீங்களா?
இது நமக்கு மாடு பிடிச்சிருந்து பால் இருக்கும்.
அதுக்காண்டி வாங்கி.
சரி சரி. பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
7 லிட்டர் பால் நாங்கள் கணக்காக்கிருக்கோம்.
காலையில 4, சாயங்காலம் 3, 7 சொல்லியிருக்காங்க.
3
நீங்க எதிர்பார்க்கறது?
எதிர்பார்க்கறது, நான் எதிர்பார்த்தது 7 லிட்டரு.
இல்ல நாகர்கோவில் போனா கூடும்பாங்களே.
கூடும், எப்படியும் 6 லிட்டரு 1 லிட்டரு கூடும்.
இதுல செக் பண்ணி வாங்குறது என்னெல்லாம் செக் பண்ணி வாங்குனீங்க இந்த மாட்டுல?
ஆமா,
இந்த மாட்டுல என்னெல்லாம் செக் பண்ணி வாங்குனீங்க?
காம்பை பிடிச்சி பார்த்து மாடு
சரி, காம்புன்னா என்ன இதுல காம்புல என்ன பார்த்தீங்க?
மடியில இப்போ காம்பை பிடிச்சி பார்த்தா
இது கலர் என்ன கலர்?
இது கரிஞ்ச விலை.
கருஞ்செவலை. சரி, அவங்க வியாபாரி என்ன விலை சொன்னாங்க? நீங்க முத விலை எப்படி கேட்டீங்க? அப்புறம் எவ்வளவு கூடிச்சு?
வியாபாரி 35 ரூபா சொன்னாங்க, 28ன்னு முடிஞ்சு.
சரி, 28.
8
முத விலை என்ன கேட்டீங்க?
முதல்ல 25ல இருந்து கேட்டோம்.
25. அப்ப கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிருக்கும்.
10 நிமிஷம் தான்.
10 நிமிஷத்துல பிடிச்சி போச்சு, முடிஞ்சு போச்சு.
ஆமா.
இல்லை, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம கங்கண்ணா ராஜபதியிலேருந்து வரோம்ண்ணா.
சரி, ஒரே ஒரு மாடு, நாட்டு மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
நல்ல ஒரிஜினல் மாடா, காட்டு மேய்ச்சல் உள்ள மாடு மாதிரி இருக்கா?
காட்டு மேய்ச்சல் உள்ள மாடு.
மணி இனிலாம் கட்டி அட்டகாசமா தொங்க விட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை கிலோமீட்டர்னு ஒரு நாள் டிராவல் பண்ணுவோம்?
இது ஒரு நாளைக்கு 24 கிலோமீட்டர் அதுவால நிற்கும். ஆமாம், சடைக்காம நிற்கும்.
பாட்டுக்கு போவோம்னா.
ஆமாம், வாங்கியிருக்கோம்ண்ணா.
விற்க கொண்டு வந்தீங்களா, வாங்கியிருக்கீங்களா? சரி, எவ்வளவு மாடு வீட்டுல கிடக்கு?
மாடு நம்ம வீட்டில் ஒரு 10-20 மாடு கிடக்கு.
என்ன ஒரே நாட்டு மாடா வாங்கி சேர்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
நமக்கு அது மேலே தான் இன்ட்ரெஸ்ட்டு. இன்ட்ரெஸ்ட் உள்ளதானே நம்ம வாங்க முடியும்.
எல்லாம் இதுல வருமானம் ஒரு இது கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
வருமானங்க என்னைக்கு இதை வச்சு வருமானத்தை பார்க்க, ஒரு பேருக்கு தான் நாட்டு மாடு வச்சிருக்கா அது போட்டு.
பேருக்குன்னு ஏதாட்டும் ஒண்ணு வேணும்ல, எங்கிட்ட இல்லைங்க, ஏதாட்டும் ஒண்ணு வேணும்ல.
ஆமாம், கண்ணுட்டி நல்லா நம்ம கண்ணுட்டியா துணிஞ்சு வாங்குவாங்க நாட்டு கண்டியா, இன்னார் கண்டி நல்லா இருக்கும் அப்படின்னு.
நாட்டு கண்ணுக்குட்டி அதான் வாங்குவாங்க. சரி சரி சரி.
ஆ,
இது என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி வாங்குனீங்க?
இது 18 ரூபா சொன்னாப்புல, 15ன்னு தீர்த்துருக்கு.
சரி, 15.
ஆமாம்,
இதுல பால் 1 லிட்டர் கறக்குமா?
பாலே இப்போ வெத்து மாடு தான் இது.
வெத்து மாடு.
வெத்து மாடு
இதை கொண்டு மேய்ச்சலுக்கு போகணும்.
மேய்ச்சல் தான் வரணும். நம்ம மாடுலாம் எதுவும் கறக்கிற மாதிரி மாடே இருக்காது.
என்ன முடிஞ்சதா? என்ன விலைக்கு முடிஞ்சது இது? 35. அட்டகாசமா இருக்குங்க. 35. Super super. பாருங்க, நல்லா இருக்கு. 35,000 வாங்கிட்டு போறாங்க. ஆனா சொல்லுங்க, இது எப்படி மைக்கு பண்ண என்ன விலைக்கு நான் முடிஞ்சது இது? அது 20.
7ன்னு சொன்னாங்க.
சரி,
முடிஞ்சது 21.
27 சொல்லி 21.
ஆமாம், கண்ணுக்குட்டி காளைங்க.
கண்ணுக்குட்டி காலங்க. என்ன எந்த ஊர் வியாபாரி?
எங்க பெரியபாளையம்.
ரைட். எவ்வளவு மாடு இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
ஆமாம், காலையில் கொண்டாந்தோம்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
8 8
8 மாடு. பெரிய வியாபாரி தான். எத்தனை வித்திருக்கு, எத்தனை கிடக்கு?
5 வித்துருக்கு, 4 வித்துருக்கு.
4 வித்திருக்கு, 4 கிடக்கு.
அடக்கு.
சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. இது கலரு என்ன ரகத்துல உள்ளது?
இது சந்தன பிள்ளை.
சந்தன பிள்ளை.
ஆமாம், ரெண்டு கெச்சப்பு.
என்ன ரகத்துல உள்ளது இது?
சரி, எத்தனாவது ஈத்து? கண்ணுக்குட்டி இருக்கா இல்லையா?
கரண்டி இல்லை, கைப்பால்.
கண்ணுக்குட்டி இல்லை, கைப்பால். சரி, பால்லாம் எவ்வளவு சொல்றீங்க?
பால் 6 11 லிட்டர் இருக்கு.
சரி, நல்ல குணம் தானா? நல்ல நரம்பு நரம்பு எல்லாம் பக்காவா இருக்க.
அது நல்ல குணம்.
இதெல்லாம் பால் எவ்வளவு சொல்லிடுறீங்க?
இது 6 11.
11 சொல்றீங்க. கரெக்டா எடுக்கலாம்னா எவ்வளவு எடுக்கும்? 10 எடுக்கலாமா?
10 லிட்டர் இருக்கு.
10 லிட்டர் எடுக்கும். சரி, இதுக்கான சொல்ற விலை என்ன கேட்குறவங்க?
இது 43 ரூபா சொன்னா 40 ரூபானா கொடுக்கும்.
43 சொல்லி 40ன்னா கொடுத்துடலாம். கேள்வி எது வரைக்கும் இருக்கு?
38 39 வரைக்கும் எழுதி.
இன்னும் ஒரு 1000 ரூபா தான் கிடக்கு, கொடுத்துடலாம். சரி, நல்ல நல்ல பெரிய சைஸ் மாடு, என்ன சைஸ் பெருசு. ரைட். இது ரெண்டு எவ்வளவு?
இதா இது 35.
இது எவ்வளவுல கிடக்கு? 35ல சொல்ற விலை. இது மோளை
இது 37.
37, 35 சொல்றீங்க. அணைச்சு வந்தா கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
இன்னைக்கு கொடுத்துடலாம்.
10,000 முன்ன பின்ன கொடுத்துடலாம்.
இன்னைக்கு மாடு வியாபாரம் எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு?
அவ்வளோ இழுப்பு இல்லை, சுமார் கொஞ்சம் வந்தோடனே வாங்க ஆள் வரும்.
சுமார் வாங்குறவங்க வரலையா எப்படி? வரல. விலை இன்னும் முடியல, விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. தீவிரமா இருக்கு. விலை மட்டும் சொல்லுங்க. 13,000. பொட்டக்கண்ணுக்குட்டி 13,000.
சூப்பரா இருக்குண்ணா. பச்சை பிள்ளையா பழைய இரும்பலுங்க.
ஆமாம், அதான் பிரச்சனை இல்லை.
இட வசதியெல்லாம் இருக்கா அண்ணாச்சி?
ஆமாம், இடம் இருக்கு.
தோட்டம் கிட்ட தோட்டம் தரவெல்லாம் இருக்கா?
ஆமாம், எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
இதோட 8.
8. இன்னும் எத்தனை மாடு பெருக்கணும்?
இன்னும் ஒரு 2-3 நாள் பிறக்கணும்.
விலை விலை
விலை எவ்வளவு அண்ணாச்சி? விலை கடைசியில
சொன்னது
29
29 முடிஞ்ச விலை.
மலை கண்டு கிடையாது.
சரி, ஓகே.
கைக்கிறோம்.
9,000.
இது 9,000 ரூபா.
9,000 ரூபா.
9,000 ரூபா.
ஹெச்எப் கண்ணுக்குட்டி.
ஆமா.
இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணுக்குட்டி இருக்கும்? இல்லை வருஷம் ஆயிருக்குமா?
இது 6 மாசம் இருக்கும்.
6 மாசம் கண்ணுக்குட்டி.
ஆமா.
எல்லாரும் பெரிய மாடு, பால் மாடு கண்ணுக்குட்டியோட வாங்கிட்டு போறாங்க.
அது 40,000, 50,000, 60,000 வாங்கிட்டு போகணுவா.
சரி. ம்
இது சிப்பத்தாள் கிராமத்துக்கு கொண்டு வளர்ப்பானுவா.
ம் நீங்க வியாபாரியா எப்படி?
அதுக்குதான். நான் வியாபாரி தான்.
வியாபாரி தான். இதை ஒரு கூட ஒரு 500 1000 ரூபா கொடுத்தா கொடுத்துருவீங்க.
கையில் கொடுத்துருவானுவா.
சரி, இதெல்லாம் பருவத்துக்கு வர்றதுக்குன்னு எவ்வளோ நாள் ஆகும்?
அதுல ஒரு 3 வருஷம் ஆகும்.
3 வருஷம். 3 வருஷம் வளர்த்தா நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு நின்ன மாதிரி
ஒரு அமௌண்ட்டு நல்லா வளர்த்தா 10 80,000த்துக்கு விற்கலாம்.
80,000த்துக்கு விற்கலாம்.
ஆ, திருவண்டம், திருவண்டம் புதுக்குடி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஸ்ரீவைகுண்டம். எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான் வாங்கினோம், ஒன்று தான் வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. கண்ணுக்குட்டி கிடையாது.
கண்ணுக்குட்டி கிடையாது.
மாடு சென்னையா இருக்கா இப்படி? இல்லை பால் கறந்துகிட்டு இருக்கா?
மாடு சேனை பால் கறந்துக்கிட்டு இருக்கு.
எத்தனை லிட்டர் பால் சொன்னாங்க?
7 லிட்டர் சொன்னாங்க.
7 லிட்டர்.
ஆமாம்.
7 லிட்டர் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஹெச்எப் மாடு செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கான ரீசன் என்ன? இங்கிட்டு வாங்க.
இது எங்கள் ஆத்தா வாங்கி.
அப்படியா? கலருக்காக. சரி, ரைட். என்ன விலை சொன்னாங்க? எப்படி குறைச்சிங்க?
அவங்க 35 சொன்னாங்க.
சரி, 35 சொன்னதை 30,000.
30 முடிச்சிருக்கு.
ஓகே.
அண்ணாச்சி எந்த ஊர் வியாபாரி?
வியாபாரம் இல்லை, வீட்டுக்கு சம்சாரி தான். வீட்டுக்கு புதுசு.
சம்சாரி.
எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
இங்கே எத்தனை மாடு வாங்க வழி வேணும்ல. இங்கே இருக்கு ஒரு மாடு தான்.
சரி, பழைய மாடு என்னது? ஏன் மாடு வாங்க வந்திருக்கீங்க புதுசா?
பழைய மாடு சரியில்லை, வித்துட்டு வாங்குது.
அப்படியா?
ஆ,
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஒரு மாடு வேண்டி தான்.
என்ன ரகம்?
என்ன ரகம் பார்த்துக்க வேண்டியதான். தலைத்து கிடாரி இருபிரியாவில் மாடு.
வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
வெயில் நல்லா இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 4 ஆள் இருக்கும் முட்டுக்கார.
உங்க கணிப்பு?
நம்ம கழுப்பு 3 தான் வரும்.
3 3 6.
ஆமாம்,
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
பண்ணிட்டு காணு.
காளைங்கண்ணு. எத்தனாவது ஈத்து இருக்கும்?
ஈத்து இப்போ ஈருக்கு 2000 இல்லை தலையத்து தான் இருக்கும்.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
40 ரூபா சொன்னாப்புல.
கடைசியில முடிஞ்சது
39.
39. 1000 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
1000 ரூபா கொடுத்துருக்கு.
5000 குறைச்சா 4000 குறைச்சம்பாங்க.
கொடுக்கணும்ல, அவன் 45 ரூபா கொடுக்கணும்ல. ஆமா,
சரி, இதுல ஸ்பெஷல்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஸ்பெஷல் சிறப்புனா என்ன?
சிறப்புனா என்ன?
மாடு துட்டு போகாது, துட்டு போகாது. இந்த இதெல்லாம் அடிச்சாலும் துட்டு எடுத்துக்கலாம். இதான் காரணம். ஏன் மாடு தான் முத்துன மாடு மேய்ச்சல் நல்லா இருக்கும், இதாக இருக்கும்.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்,
இப்போ நாளைக்கு இப்போ நம்ம துட்டு போகாது,
வெயில் தாங்கும்னா எந்த காரணத்தும் துட்டு.
துட்டு எடுத்துடலாம் பயப்படாம. இதான்.
சரி.